ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் மாதுளம்பழம் செடியை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இது பாருங்கள், எவ்வளோ பூக்களும் எவ்வளோ காய்களும் வந்துட்டு இருக்கு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், காய்களும் வந்து இதில் காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த காய்கள் எல்லாம் நான் இந்த மாதிரி இந்த குரங்கு கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணி அதை ஸ்டாப்லர் பண்ணி இப்படி மூடி வச்சுருக்கேங்க. இல்லாட்டி இந்த குரங்கு வந்து எல்லாத்தையும் பிடிச்சு வே வேஸ்ட் பண்ணிட்டு போயிடுதுங்க. இந்த மாதுளம்பழம் மரம் வந்து நான் ஒரு நர்சரியில் தாங்க வாங்கினேன். அந்த வந்து சிகப்பு மாதுளைங்க இது. இதை வந்து நான் ஒரு ஐம்பது லிட்ரு ஆயில் can ஒன்று இருக்குங்க. அந்த கேனில் தான் ஓட்டை போட்டு மாட்டு எருவும் செம்மண்ணும் காய்கறி வேஸ்ட்டு குப்பைகள்லாம் போட்டு அந்த செடியை வச்சுருக்கேங்க. நான் அடிக்கடிக்கு வந்து அரிசி கழுவுற தண்ணி, புளிச்ச மோர் தண்ணி, அதுக்கப்புறம் தேமோர் கரைசல், அரிசி கழுவுன தண்ணிங்க, மாவு கழுவுன தண்ணிங்கெல்லாம் கொடுப்பேங்க. அது பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தாக காய்களும்.